கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, ஆண்டவராகிய இயேசுவின் நாமத்தில் உங்களுக்கு என் அன்பின் வாழ்த்துக்கள். யோபுவின் புஸ்தகம் 42ஆம் அதிகாரம் 7வது வசனம் முதல் நாம் தியானிக்கின்ற பொழுது, அங்கே யோபுவின் நண்பர்கள் யோபுவை போல நிதானமாக பொறுமையாக பேசவில்லை என்று தேவகோபம் அவர்களுக்கு விரோதமாக எழும்பினது. அந்த வேளையில் கர்த்தருடைய வார்த்தையின்படி அவர்கள் செய்து யோபுவின் முகத்தை பார்த்து அவர் செய்த வேண்டுதல் நிமித்தமாக தேவன் அவர்களை மன்னித்து விட்டதை நாம் அறிந்திருப்போம் இல்லையா? இன்றைக்கு அநேகருடைய வாழ்க்கையிலே இப்பேற்பட்ட தன்மைகள் இருப்பது உண்டு. நிதானமாக பேசுகிற பழக்கமே இருக்காது. அங்க என்ன நடக்கிறது, எப்பேற்பட்ட ஒரு சூழ்நிலை செயல்பட்டு கொண்டிருக்கிறது, ஏன் இவங்க இப்படி இருக்கிறாங்க, இவங்க வாழ்க்கையில் இந்த செயல்பாடுகள் நடப்பதற்கு காரணம் என்ன, ஒன்றுமே அங்கே நிதானித்து அறிந்து பேச வேண்டும் என்கின்ற பொறுமை இராதவர்களாய் தங்களுக்கு எல்லாம் தெரிந்ததை போன்று, அது எப்படி வந்தது என்பதனையும் தாங்கள் அறிந்ததை போன்று இன்றைக்கு நிதானமற்று வார்த்தைகளை வீசி குடும்பத்தில் பிரச்சனைகள், பிளவுகள், கவலைகள், போராட்டங்களுக்கு உட்பட்டு வாழுகிறவர்கள் எத்தனை பேர்கள் எனக்கு அன்புக்குரியவர்களே. யோபுவின் வாழ்க்கையில் வந்த சோதனை எதனால் வந்தது, எப்படி வந்தது என்பதனை யோபு நன்கு அறிந்திருந்தார், தேவனும் அதனை அறிந்திருந்தார். ஆனால் சிநேகிதர்களுக்கு அதனுடைய உள்நோக்கம் எப்படி இது நடக்கிறது என்பது ஒன்றும் அறியாத காரணத்தினால் இப்படி பேசுகின்றார்கள். அறியவில்லை என்பதற்காக அறிந்து கொள்ள வகை தேட வேண்டுமே தவிர பொறுமையோடு கூட இருந்து எல்லாவற்றிலும் உதவியாக இருந்திருக்கலாம். தங்களுக்கு எல்லாம் தெரிந்ததை போன்று அவரை ஒரு பாவியாக சுட்டிக்காட்டி எல்லா விதத்திலும் நிதானமற்று பேசிக் கொண்டிருக்கிறதை என் தேவனால் அவ்விடத்தில் பொறுத்து கொள்ள முடியவில்லை. கேட்கின்ற எனக்கு அன்புக்குரியவர்களே, ஒருவேளை நீங்கள் கணவன் என்கின்ற ஸ்தானத்தில் இருக்கலாம், மனைவி என்கின்ற ஸ்தானத்திலே இருக்கலாம், பெற்றோர் என்கின்ற ஸ்தானத்திலே, பிள்ளைகள் என்கின்ற ஸ்தானத்திலே, இல்லையே நீங்கள் வேலை புரிகின்ற இடத்திலே ஒரு எஜமானனாக, ஒரு ஊழியனாக, எப்படி நீங்கள் இருந்தாலும் சரி, நீங்கள் நிதானமற்று பேசுவதற்கு ஒரு பொழுதும் இடம் கொடாதிருங்கள். உங்க குடும்ப வாழ்க்கையில மனைவியினுடைய விஷயத்துல, புருஷனுடைய விஷயத்துல, பிள்ளைங்களுடைய விஷயத்துல ஒரு விஷயத்தை செயல்படுத்தும் முன்பதாக பொறுமையாக நிதானித்து இதனுடைய காரணம் என்ன, இது எப்படி நடந்தது, ஏன் இந்த காரியம் என்று பொறுத்து நிதானித்து செயல்படுத்துங்கள். சிலவங்க அவசரப்பட்டு வார்த்தைகளை வீசி, அவசரப்பட்டு முன்கோபத்துக்கு வெளிப்படுத்தி, அவசரப்பட்டு சண்டைகளுக்கு இடம் கொடுத்து, அவசரப்பட்டு பல முடிவுகளை எடுத்து குடும்பங்கள் உடைந்து போனது, பிளக்கப்பட்டது, பலவித விதத்திலே இன்றைக்கு சூசைட் என்கிற நிலைமையிலே போறது என்று எத்தனையோ பிரச்சனைகள் நிதானமற்ற வார்த்தைகளினாலும் நிதானமற்ற செயல்களினாலும் தேசங்களிலே, குடும்பங்களிலே, ஊழியங்களிலே இன்றைக்கும் நடந்து கொண்டிருக்கிறது. கேட்கின்ற எனக்கு அன்புக்குரியவர்களை, நீதிமொழிகளின் புஸ்தகம் 15ஆம் அதிகாரம் 1வது வசனம் சொல்லுகிறது, மெதுவான பிரதியுத்திரம் உக்கிரத்தை மாற்றும் என்று.
உக்கிரம் என்றால் கோபத்தை குறிக்கிறது. நாம் மெதுவாக, அன்பாக, சாந்தத்தோடு, பொறுமையோடு ஒரு காரியத்தை அமர்ந்திருந்து பேசுகிற பொழுது, கலந்துரையாடுகின்ற பொழுது நிச்சயமாக அதிலே ஒரு தீர்வு கிடைக்கும், ஒரு சமாதானம் கிடைக்கும், ஒரு முடிவு கிடைக்கும். அதை விட்டுவிட்டு எடுத்தோம் கவிழ்த்தோம் என்று சொல்லி எல்லாமே தெரிந்ததை போல முன் கோபத்தை வெளிப்படுத்தி வார்த்தைகளை வீசி ஒரு பொழுதும் உங்களுடைய சமாதானத்தை நீங்களே கெடுத்து கொள்ளாதிருங்கள் என்றும், உங்களுடைய வாழ்க்கையை நீங்களே சிதைத்து போடாதிருங்கள் என்றும் கர்த்தருடைய வார்த்தை நம்மிலே இன்றைக்கு பேசிக் கொண்டிருக்கிறது. எனவே நம்முடைய வாயின் வார்த்தைகளை அடக்கிக் கொள்வோம், நிதானமாய் பேசுவதற்கு கற்றுக்கொள்ளுவோம். கர்த்தருடைய நாமத்தினாலே அவருக்கு சாட்சியாக வாழ்வதற்கு ஒவ்வொரு நாளும் செயல்படுவோம். ஜெபிப்போமா? அன்பின் நல்ல தகப்பனே, உம்முடைய பிள்ளைகளுடைய வாயின் வார்த்தைகள் எப்பொழுதுமே உம் சமூகத்தில் பிரீதியாக இருக்க வேண்டும் என்று நீர் விரும்புகிற தகப்பன் என்று அறிந்திருக்கின்றோம். ஆனால் இன்றைக்கு எங்களுடைய மாமிசத்தின் இச்சைகளுக்கு நாங்கள் இடம் கொடுத்து இந்த குடும்பத்தில் நடக்கின்ற காரியங்கள், எங்களை சுற்றி நடக்கிற ஒவ்வொரு செயல்களிலும் நாங்கள் பொறுமையின்றி நிதானமின்றி எங்களுடைய விருப்பத்திற்கு ஏற்றவாறு இன்றைக்கு வார்த்தைகளை பேசி கொண்டிருக்கிறோம் ஐயா. தகப்பனே, இன்று முதல் எங்கள் வாயின் வார்த்தைகளை நீர் கட்டுப்படுத்தும். உமக்கு முன்பதாகவும் சரி, எங்களுக்கு கொடுத்திருக்கின்ற இந்த வாழ்வின் காரியங்களுக்கு முன்பதாகவும் சரி, எல்லாவற்றிலும் பொறுமையோடு நிதானத்தோடு கர்த்தருக்கு பிரியமானதோடு கூட பிரதியுத்தரம் செயல்படுத்தவும் வார்த்தைகளை பேசவும் கர்த்தர்தாமே எங்களுக்கு உதவி செய்ய வேண்டும் என்று சொல்லி உம் கரங்களிலே எங்களுடைய நாவை நாங்கள் ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம். நீர் மாத்திர மகிமை அடையும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். God bless you.